ஒரு வீடில்லா நாயின் குமுறல். நான் தான் வீடில்லா நாய் பேசுகின்றேன். மனிதாபிமானமே இல்லாத சில மானிடர்களால் யாம் அடையும் துன்பத்தினை எம் வாயால் எடுத்துரைக்க இயலாது. எனினும் மனதால் எம் துயரை இம்மடல் மூலம் சமர்ப்பிக்கின்றேன். நாங்கள் செய்த பாவங்களுக்காக தான் நாய்களாக நாங்கள் அவதரித்திருக்கிறோமாம் சொல்கிறார்கள். நாங்கள் எத்தனை பாவம் புரிந்திருந்தாலும் இறைவா, ஏன் எங்களை இரக்கமற்ற மனிதர்கள் மத்தியில் படைத்து வைத்தாய்? நன்றியே இல்லாத சில மனிதர்கள் நடுவில் நன்றி உணர்வை காட்டும் திறனை எங்களுக்கு ஏன் ஈந்தாய்? இன்பம் என்பதையே வழங்காத நீ எட்டு குட்டிகள் ஈனும் வரத்தை ஏன் எமக்களித்தாய்? காம உணர்வு என்ற ஒன்றை கடவுளே ஏன் எமக்கு கொடுத்தாய்? கண்களே திறக்காத எம் குட்டி செல்லங்களை கவரில் போட்டு கட்டி கால்வாயில் வீசும் கயவர்கள் மத்தியில் கடவுளே எங்களை ஏன் படைத்தாய்? உணவிற்காக நாங்கள் ஒரு நிமிடம் ஓயாது அலைந்து திரிந்து கிடைக்காததால் தான் பசியோடு பாதையில் படுத்து கிடக்கிறோம். யாரோ ஒரு நல்லவர் எங்களுக்கு வீதியில் வந்து உணவளித்தால் அவரை கண்ணா பின்னாவென்று திட்டுவதும், காவல்துறைக்கு செல்வேன் என்று சிலரும் சண்டை போட்டு எங்கள் சாப்பாட்டை நிறுத்த செய்வதும், உணவிட்டவரை விரோதியாக்கி ஒதுக்கி விடுவதும், எங்களை பட்டினி போடும் பாவ செயலை செய்வதும் பலரின் வாடிக்கையாகிவிட்டது. கடும் வெயிலில் கடவுளே நாங்கள் படும் துன்பத்தை கூற காலங்கள் போதாது. வெயிலின் உக்கிரத்தில் உலர்ந்து போன தொண்டையோடு நாக்கை தொங்கவிட்டுக் கொண்டு ஒரு மடக்கு நீருக்காக ஓடி ஓடி அலைந்து களைத்து அசுத்தங்களை அடித்துக் கொண்டு வரும் அசிங்கமான நீரை அருந்திதான் எமது தாகங்களை நாங்கள் தீர்த்துக் கொள்கிறோம். மழைக்காலங்களிலும் கடும் பனிக்காலத்திலும் மரங்கள் கூட இல்லாத இடத்தில் குட்டிகளோடு நாங்கள் ஒதுங்க ஓடும் ஓட்டத்தை என்னவென்று சொல்வது? நிழலுக்காக ஒரு வீட்டு ஓரத்தில் ஒதுங்கி சிறிது நின்றாலே விறகு கட்டையால் அடிப்பவர்களும் விரட்டி விரட்டி துரத்துபவர்களும் தான் எத்தனை எத்தனை பேர். கற்களை நீங்கள் கார்களை நீங்கள் காலியிடங்களை நிறுத்தி வைத்தால் களிப்படைவது நாங்கள் தான். ஏன் தெரியுமா? இயற்கை இடர்களில் இருந்து இரவு முழுவதும் இடம் கிடைப்பதால். நீங்கள் சரியாக கவனிக்காமல் சட்டென சில நேரம் வண்டியை எடுத்தால் சதை சிதைந்து சடலமாவதும் நாங்கள் தான். கண் திறந்த குட்டிகள் கால்களால் தவழ்ந்து தவழ்ந்து சாலையின் நடுவே வந்துவிட சர்ரென்று வரும் வாகனத்தில் சிக்கி சவமாக்கி விடுவதும் மனிதர்கள் தான். கெட்டுப்போன உணவை மட்டும் கொண்டு வந்து கொட்டும் குணவதிகள் மறந்து கூட ஒரு ரொட்டி துண்டு தர மறுக்கும் மானிடர்கள். நாங்கள் வெறி பிடித்தவர்களாம். எங்களால் நோய் தொற்று பரவுமாம். நாங்கள் அந்நியர்களை எல்லைகளில் அண்டவிட மாட்டோம். திருடர்களை தெருவிலே துரத்தி துரத்தி உழைப்போம். அன்பு செலுத்தும் எஜமானரே எம் ஆயுள் உள்ளவரை காப்போம்.
மனிதர்களே, உங்களிடம் நான் ஒன்றே ஒன்று கேட்கிறேன். எங்களுக்கு சமைக்க தெரியாது, சம்பாதிக்க தெரியாது, கடையில் வாங்கி சாப்பிட தெரியாது. நாங்கள் உங்களை மட்டுமே நம்பித்தான் உயிர் வாழ்கிறோம். எங்கள் பசி தீர்ந்துவிட்டால் பதவிசாக நாங்கள் படுத்து விடுவோம். பசி கொடுமை தாழாததால் தான் பச்சை பிள்ளை கையில் உள்ள பாலித்தீன் பையை கடித்து பறிக்கிறோம். பரவி விடுகிறது அதற்குள் செய்தி, பாலகனை கடித்து குதறிவிட்டோம் என்று. கற்களை கொண்டும் இரும்பு கம்பிகளை கொண்டும் காயப்படுத்தி அடித்தால் வலி பொறுக்காமல் தானே கடிக்க செய்கிறோம். நன்றாக பழகி பார்த்தால் நாங்கள் நல்லவர்கள் என்பது நாளடைவில் தெரிந்துவிடும். ஒருவேளை உணவு கொடுத்தாலும் ஒரு துண்டு ரொட்டி போட்டாலும் நன்றியை மறக்காமல் நாங்கள் நாய்கள் நாங்கள் வாலாட்டுவோம். நாங்கள் காவல் காத்து வந்தாலும் கால் கடுக்க திரிந்தாலும் ஒரு கவலம் சோறு போடக்கூட உங்களுக்கு ஏன் மனமில்லை? ஆடு மாடு கோழிகளை அசைவமாக்கி உண்கிறீர்கள். எங்கள் மாமிசமோ எதற்கும் உதவவில்லையே. அப்படி இருந்தாலாவது நாங்கள் கொல்லப்பட்டிருப்போமே, நிம்மதியாக செத்து கொண்டிருந்திருப்போம். குளு குளு ஏசியிலும் சொகுசு காரிலும் எக்கச்சக்க செலவு செய்து ஆடம்பரத்திற்காக வளர்க்கப்படும் அழகு நாய்கள் அல்ல நாங்கள். பொறுக்க முடியாத பசியோடும் பக்கவாத நோயாலும் பிணியாலும் இரக்கமற்ற சிலரின் இன்னல்களாலும் அடிகளாலும் விஷக்கடிகளாலும் சொல்லொண்ணா துயரில் வாழும் சொறிநாய்கள் தான் நாங்கள். கொட்டை வெயிலிலும் புழுதிகளிலும் சரணைகள் போக்கும் சாலையிலும் சாக்கடையிலும் சக்கரத்தின் அடியிலும் சகஜமாய் வாழும் நாய்கள் தான் நாங்கள். எங்களுக்கும் உயிர் உண்டு, பசி உண்டு, தாகம் உண்டு, காமம் உண்டு, கோபம் உண்டு, பாசம் உண்டு, நேசம் உண்டு, நன்றி உண்டு, அறிவு உண்டு. நன்றி கெட்ட நாயே என்று யாரையும் திட்டாதீர்கள். நாங்கள் ஒருபோதும் நன்றி கெட்டு வாழ்ந்ததில்லை. நன்றி கெட்ட மானிடனே என்று திட்டிக் கொள்ளுங்கள். எங்களை வெறுத்து ஒதுக்காதீர்கள். எங்களோடு பழகி பாருங்கள். எங்களின் பரிசுத்தமான பாசம் உங்களை பரவசப்படுத்திவிடும். கூறாதீர்கள். பசியினாலும் பலவித கொடுமையினாலும் தான் நாங்கள் பல்பதிக்க செய்கிறோம். வாயில்லா ஜீவன் எங்களை வருடி கொடுத்து அன்பு காட்டினால் உம் வாசலிலே அடுக்கடையாய் காத்து கிடப்போம். எங்களை அடித்து துன்புறு அரசாங்கமே அரசாங்கமே எமது அவல நிலையை அவசரமாய் உன்னிடம் சமர்ப்பிக்கின்றோம். ஆவண செய்யும்படி அழுகையோடு கெஞ்சுகிறோம். எங்களுக்கு அடைக்கலம் கொடுங்கள். எங்களிடம் அன்பு காட்டுங்கள். கருத்தடை செய்து எங்களின் கணக்கிலா இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துங்கள். எங்களை அடித்து துன்புறுத்தவர்களுக்கு அரசாணை போட்டு அச்சப்படுத்துங்கள். சாலையின் ஓரங்களில் நாங்கள் தஞ்சமடைய இடம் அமைத்துக் கொடுங்கள். தயக்கூர்ந்து எங்களுக்கு தடுப்பூசி போட ஆவண செய்யுங்கள். அனைத்திற்கும் மேலாக அரசே, எங்களுக்கு கருத்தடை ஆபரேஷன் செய்து கணக்கில்லா இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்துங்கள். இல்லை என்றால் ஏதேனும் செய்து எங்கள் இனத்தையே இல்லாமல் அழித்து விடுங்கள். சத்தியமாக எங்களால் சர்வாதிகார மனிதர்களால் செத்து செத்து வாழ முடியவில்லை. நல்லாட்சி நடத்தும் அரசே, இந்த நாய்களுக்கும் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையில் சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.